Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் எத்தனை சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் தெரியுமா? இந்த விஷயம் உனக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது. உனக்கு எதிராக இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் நீ இன்று இந்த விஷயத்தில் வெற்றியடையப் போகிறாய் என்று தெரியும். வெற்றி அடைந்து விடுவாயோ என்று பதற்றத்தில் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை பற்றியே கவலைப்படுகிறாயே ஒழிய நடக்கப் போகும் நல்லதை நினைத்து சந்தோஷப்படாமல் இருக்கின்றாய். இன்று உனக்கு கிடைக்கப் போகும் இந்த வெற்றி எந்த தடங்களும் இல்லாமல் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். அதனால்தான் எங்கே இழந்து விடுவாயோ என்ற அச்சத்தில் பதற்றத்தோடு காத்திருந்தேன். என் குழந்தையே, நீ கேட்க வந்துவிட்டாய் என்று உன் கைகளில் கிடைக்கும் வெற்றி கோப்பை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தடை செய்ய இங்கே எவரும் இல்லை. ஏனென்றால் நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை கொடுப்பது நானாயிற்றே. நான் கொடுக்க நினைப்பதை எவர் தடுத்து நிறுத்த முடியும்? உன் வாழ்க்கையை தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த உனக்கு இனி வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுத்து உன்னை உயரச் செய்ய வேண்டும் என்று நான் உருமெடுத்து வந்துள்ளேன். என் முடிவை மாற்றவோ மாற்றச் செல்லவோ இங்கே எவரும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வருத்தமாக இருந்த நாட்கள் நேற்றோடு முடிந்துவிட்டது. இன்று முதல் எதிர்பாராத வெற்றிகள் உனக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். முன்னேற்றங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு ஏன் இப்படி வெற்றிகள் வந்து கொண்டிருக்கின்ற? அதில் நீ ஏறி சென்று கொண்டேன். வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று மகிழ்ச்சியை தவிர உனக்கு எதுவும் கிடைக்காது. இனி நீ நினைத்த காரியத்தை எல்லாம் நடத்திக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இப்போது இருக்கும் உன் நல்ல நேரத்தில் அனைத்தையும் சேர்த்து வைத்துக்கொள். இனி இருப்பதெல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். இந்த சாயப்பாவை நம்பி உன் வாழ்க்கையை எப்பொழுது ஒப்படைத்தாயோ அன்றிலிருந்து நல்ல காலங்கள் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். வேதனைப்படாதே. சந்தேகங்கள் உன் மனதில் வந்துவிடக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. உன்னை இப்போது உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி அடைந்து விடுவாயோ என்று அவர்கள் கண்களுக்கு முன்னால் வாழ்க்கையின் வெற்றியடைந்து காட்டவா? வெற்றி அடைந்து விட்டாய் என்று வெற்றி கோப்பையை ஒரு கைகளில் கிடைத்துவிடும். மனமகிழ்ச்சியோடு உன்னை பார்க்க ஆவலாக காத்திருக்கின்றேன். நீ என் நல்ல காரியம் இப்போது உன் செவிகளுக்கு கைகளுக்கும் கிட்ட போகிறது. எட்டாத கனியை எட்டு பிடிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். உனக்கு நடக்க வேண்டும் என்று அக்கிரமக்காரங்கள் அனைத்தும் கெடுதல்காரர்களுக்கு சென்று நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்த உன் சாயப்பா உன்னை உச்சத்தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து விட்டேன். நல்லதை தவிர என் குழந்தைக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று என் கட்டளையை மீறி எவரும் இல்லை. நம்பிக்கையோடு காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.